அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு தான் மதுசூதன் சார் வந்தோடனே சொன்னார், இந்த மாதிரி நான் பார்க்க தான் படத்தில் தான் இப்படி வில்லனாக இருப்பேன், நேராக வந்து இப்படி சிரிச்சிட்டே தான் இருப்பேன் அப்படின்னாரு. எனக்கு புரியல, இப்போ சில்வா சார் வந்து படத்தில் ரேப் பண்ணுறாரு, கொலை பண்ணுறாருன்னா அப்புறம் உண்மையாகவும் அப்படி இருப்பார்? இல்லை சொல்கிறேன், அந்த மாதிரி எல்லாரும் வில்லனுங்கிறது வந்து அப்படி தான் இருப்பாங்க, ஆனால் நேராக கரெக்டாக இருப்பாங்க. அப்படி அதுக்காக சொல்ல வந்தேன். அதான் ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த படத்தில் வந்து வந்ததே ரொம்ப சந்தோஷமான விஷயம் அது. ஏன்னா சாய் சேகர் ப்ரோ வந்து கூப்பிட்டு சொல்லும் போதே சொன்னார், இந்த மாதிரி ஒரு ஹாரர் இந்த படத்தில் முக்கியமாக இருக்கும் அப்படின்னா. நான் பயங்கர ஹாப்பி ஆகிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து பேய் படம் பார்க்குறதும் பிடிக்கும், அதில் நடிக்கிறது ஒரு ஒரு படம் கூட இது வரைக்கும் பேய் படம் நடிச்சதே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். சரி இந்த படம் சூப்பர் அப்படின்னு. அதுக்கப்புறம் கதை சொல்லும்போது தான் தெரிஞ்சிச்சு, ஒரு சீனில் கூட எனக்கும் பேய்க்கும் அந்த காம்பினேஷனே கிடையாது, நான் பாட்டுக்கு தனியாக எங்கேயோ இருப்பேன். ஸோ மேபி பார்ட் டூ பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அதுலேயாவது பேய் கூட காம்பினேஷன் இருந்தால் நல்லாயிருக்கும். அண்டு சித்தார்த் ப்ரோவோட நடித்தது ரொம்ப ஹாப்பி. ஃபஸ்ட்டு படம் அவரோட நடிக்கிறது. உண்மையிலே வந்து அவரை வந்து ஒரு விக்கிபீடியா அப்படின்னே சொல்லலாம். தகவல் களஞ்சியமாக இருப்பார். எல்லாத்த பற்றியும் வந்து அவருக்கு ஒரு கருத்து இருக்கும், எல்லாத்த பற்றியும் ஒரு நல்ல பெரிய விஷன் இருக்கும். காலையில் நான்லாம் ஷூட்டிங் ஸ்பாட் வரும்போது காலைல பேப்பர் படிக்கலைன்னா அவர் கூட பேசினாலே போதும், உலக விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சிக்கலாம். ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் தெரியும் உண்மையிலேயே. நான் அதாவது உலக விஷயம் மட்டும் இல்லை, படத்துலேயும் என்ன கேமரா என்ன லென்ஸ்லேருந்து எல்லாமே தெரியும் உண்மையிலேயே. அவருக்குள்ளே வந்து அவர் அசிஸ்டன்ட் டேரக்டரும் ஒர்க் பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்குள்ளே இயக்குனரும் இருக்காங்க, பாடலாசிரியர், பாடகர், தயாரிப்பாளரும் பண்ணியிருக்காரு. ஸோ எல்லாமே இருக்கிற ஒரு இதாக தான். எனக்கு ஆக்சுவலி உண்மையை சொல்லப்போனால் ஒரு குட்டி கமல் சார் மாதிரி தான் ஒரு சினிமாவுக்கு, நடிப்புலேயும் சரி, நிறைய விஷயங்கள் பேசுறதுலேயும் சரி. விரைவில் ஒரு எம்பியாவோ எம்எல்ஏவோ பார்க்கலாம் அவரை. அண்டு கேத்ரின் தெரேசா அவங்களோட வந்து ரெண்டாவது படம். அவங்கள வந்து மெட்ராஸ் படம் பார்த்ததுலேருந்தே ரொம்ப பிடிக்கும். ஸோ கலகலப்பு படத்தில் டூவில் வந்து சுந்தர் சி சார் சொன்னார், இந்த மாதிரி அதில் மூணு ஹீரோயின் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு யார் சார், யாரோட சார் நிறையா காம்பினேஷன் இருக்கும் அப்படின்னு, இந்த மாதிரி கேத்ரினோட இருக்கும் அப்படின்னாரு. ரொம்ப thank you sir அப்படின்ட்டு, என்ன ரோல் சார் அப்படின்னு உனக்கு தங்கச்சி அப்படின்ட்டாரு பொசுக்குன்னு. நான் அப்போவே கேட்டுட்டு இருப்பேன், அது எப்படி சார் ஜீவா ப்ரோ அழகாக இருக்கார், அவருக்கு இவங்க தங்கச்சின்னா ஓகே கரெக்டாக இருக்கும், நான் எனக்கு எப்படி இவங்க தங்கச்சியாக இருப்பாங்க, மாற்றி கொடுங்கன்னா அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுலேயும் வந்து அவங்களோட ரெண்டு நாள் தான் காம்பினேஷன். பட் உண்மையிலே நல்ல ஜாலியாக ரொம்ப டெடிக்கேஷனான ஒருத்தவங்க. ஏன்னா நாங்கள் அந்த கலகலப்பு டூ ஷூட்டில் இருக்கும்போது பூனேயில் ஷூட் பண்ணும்போது பயங்கரமாக குளிரும். அதாவது லைக் ஈவினிங்லாம் வந்து ஒரு ஏழு மணிக்கு மேலே அவ்வளோ குளிரும். ஆனால் அந்த நேரத்துலையும் வந்து இவங்க ஜாக்கிங் போவாங்க டெய்லி ஹோட்டலை சுற்றி. அது பத்தாதுன்னு எங்கள் எல்லாரையும் நான் இவர் ஜீவா ப்ரோ ஜெய் எல்லாத்தையும் தட்டி உண்மையிலேயே சொல்கிறேன் கூப்பிட்டு ஓடுவாங்க. நாங்களும் பின்னாடியே ஓடிட்டு இருப்போம் அந்த மிலிட்ரியில் கட்டுப்பட்டு இருக்க மாதிரி. ஸோ உடம்புலாம் குறையிறதுக்கு அவங்களும் ஒரு ரீசன், அங்கேயே அவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடணும். ஸோ அவங்களும் இந்த படத்தில் ரொம்ப நல்ல ரோல். ஏன்னா உங்களுக்கு அந்த ஒரு தனியாக அவங்களுக்குன்னு ஒரு ஸ்னீக் பீக் வரும்போதே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு ரோலும் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த கலப்படத்தை பற்றி ரொம்ப முக்கியமாக இதில் பேசியிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இன்றைக்கி நாட்டில் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய ஒன்று தான் அது.
ஏன்னா எல்லாரும் ஜென்ரலாக சொல்லுவாங்க வந்து உலகத்தில் கலப்படமே இல்லாதது பார்த்தீங்கன்னா வந்து அந்த தாய்ப்பால் மட்டும்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இப்போ பார்க்க போனால் அந்த தாய் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது சாப்பிட்றது எல்லாத்துலேயுமே கலப்படம் இருக்குது. ஸோ சொல்ல முடியாது, அவங்களுக்கும் அது வரலாம், அந்த கலப்படமான பாலே வரலாம், அந்த அளவுக்கு ஆக்கி வச்சுருக்காங்க. ஸோ ஃபுட்டில் மட்டும் அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறத வந்து ரொம்ப முக்கியமாக இந்த படத்தில் சொல்லியிருக்கு. அதை கமர்ஷியலாகவும் ஒரு ஹாரரோட சேர்த்தும் சொல்லி சொல்லியிருக்காரு சாய் சேகர். ஸோ அண்டு ப்ரொடியூசரை பற்றி சொல்லி ஆகணும். ஏன் மேலே வரமாட்டாருன்னு எனக்கு தெரியல. எங்களெல்லாம் மேலே ஏற்றி விட்டுட்டு ஏணியாக அவர் கீழே இருந்து பார்த்து சந்தோஷப்படுறாரு. உண்மையிலேயே ரொம்ப நல்ல ஒரு ப்ரொடியூசர் ரவி சார். ஏன்னா இந்த படத்தை இப்போ எனக்கு ஒரு கமிட் ஆகும்போது எனக்கு ஒரு காசு தேவை இருந்தது. இந்த படத்தை சம்பளத்தோட உண்மையிலேயே சொல்கிறேன், எக்ஸ்ட்ராவாக ஒரு அமௌண்ட்டை கொடுத்து மொத்தமாக கொடுத்துட்டார். அப்போவே ஃபஸ்ட்டு பேசும்போதே மொத்த அமௌண்ட்டும் கொடுத்து கமிட் பண்ணார். ஸோ நன்றி கடன் என்றைக்குமே அவர்கிட்ட இருக்கணும். ரொம்ப நல்ல ப்ரொடியூசர் Tamil cinema விற்கு. அண்டு ஏகா சார் வந்து லைட்டாக இப்போ கோவத்தில் காண்டாகி போயிட்டார். ஏன்னா இந்த படம் கலப்படம் பற்றி வந்ததுங்கிறது இல்லாமல் படமே கொஞ்சம் கலப்படமாக தான் வந்திருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக இருந்தது. அது இங்கே ப்ளே பண்ணதில் ஏதோ இது அந்த மேபி லேப்டாப்பில் இருந்திருக்கலாம். செம்ம குவாலிட்டியாக பண்ணக்கூடியவர் உங்களுக்கே தெரியும். இவங்களோட எனக்கு காம்பினேஷன் இல்லை கபீர் ப்ரோவோட அண்டு மதுசூதனன் சாரோடலாம். பட் அவங்களெல்லாம் பர்சனலாகவே ரொம்ப பிடிக்கும் வேறு படங்களை பார்த்து. நம்ம இவரும் அப்படி தான், சில்வா மாஸ்டரும் அவர் வந்து இப்போ வந்து நடிக்கிறதோடு சேர்த்து எல்லா படத்துலையும் ஒரு ரோலும் பண்ணிடுறாரு. மோஸ்ட்லி அதை வந்து ஹீரோயினை ரேப் பண்ணுற மாதிரியான ரோலாக தேடி பிடிச்சி ஏன் பண்ணுறாருன்னு எனக்கு தெரியல. அது அவர் விரும்பி கேட்குறாரா இல்லை இயக்குநர்கள் அப்படி கொடுக்குறாங்களான்னு தெரியல. இந்த படத்தில் அந்த மாதிரி இல்லை, உண்மையிலேயே ஒரு நல்ல ரோலும் பண்ணியிருக்காரு. ஸோ நீங்கள் எழுதுறது தான் இருக்குது. ஒரு நல்ல படம், ஒரு சமூக கருத்துள்ள ஒரு படத்தை ஒரு ஹாரர்ன்ற ஒரு சின்ன விஷயத்தோடு சேர்த்து கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லபடியாக எழுதி படம் அக்டோபர் லெவன்த் ரிலீஸ் ஆகுது. ஸோ உங்களுடைய சப்போர்ட்டுகள் ரொம்ப ரொம்ப தேவை. நல்லபடியாக எழுதுங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.